ஒரு காரியம் நமக்கு மட்டும் வராமல் இருந்தால் சரி, இது எதற்காகவோ பகவான் செய்கிறார், இன்னும் இதற்கு தகுதி வரவில்லை என்று தானே அர்த்தம். வரும்பொழுது அவர் நமக்கு தருவார், இல்லை என்றாலும் அவருடைய சித்தம் என்று நாம் பேசாமல் இருந்துவிட வேண்டும். நம்முடைய அகங்காரம் சும்மா விடாது, அது குறைபட்டுக் கொள்ள ஆரம்பிக்கும். எத்தனை நிறைவுகள் நமக்கு இருந்தாலும் ஏதேனும் ஒன்றை பிடித்து கொண்டு சதா குறைபட்டு குறைபட்டு அதை வைத்து ஒரு பயம், துக்கம், கோபம் எல்லாம் இன்னும் மேலும் மேலும் உற்பத்தி செய்து கொண்டு மன உளைச்சல் என்று அடிக்கடி இப்பொழுதெல்லாம் கேள்விப்படுகிறோம் அல்லவா, அதில் மூழ்கி விடுவோம். ஆக இது எல்லோருக்குமே ஒரு படிப்பினை. அதே பகவான், இது எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டில் நடந்தது என்று நினைக்கிறேன், தொண்ணூத்தி மூணில் அவருடைய அத்தனை சேவைகளையும் முழுமையாக என்னிடம் ஒப்படைத்தார்.